ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓஹோ பெண்ணே, நெஞ்சோ சிக்கிக்கிச்சு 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 ஓ ஓ பெண்ணே. ஆரோரா சின்க்ளேரும் அந்த துஷாரும் எப்படா இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வழி மேல் விழி வைத்து காத்துட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. அப்படி ஒரு வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. யாருப்பா ஏற்படுத்தி கொடுத்தது? பிக் பாஸா? இல்ல. விஜய் சேதுபதியா? இல்ல. வேற யாரு? இந்த வாரமே எவிக்ட் ஆகி போனாரே நம்ம டைரக்டர் பிரவீன் காந்தி தான் பாரு. தலைவர் சிச்சுவேஷனை சொல்றாரு. நீங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறீங்க. ஏர்போர்ட்ல நீங்க ஹீரோவை பிரிஞ்சு வெளிநாட்டுக்கு போறீங்க. இப்ப உங்களுடைய ஃபீலிங்ஸை நீங்க ஹீரோ கிட்ட ஷேர் பண்றீங்க. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க அப்படின்னதும் துஷார் மேல பாஞ்சிச்சு பாருங்க அரோரா. அப்படியே தத்ரூபமா இருந்துச்சு. உள்ள இருந்து கொட்டுச்சு நடிப்பு. சும்மா சொல்லக்கூடாது. துஷார் மேல ஆசை இல்லாமலா? இருக்கு. அதுதானே வெளியில நடிப்பா வெளியில வந்திருக்கு. அட்டட்டட்டட்டடா, கண்கொள்ளா காட்சி. ம் சரி, ஆரோரா மட்டும்தான் தத்ரூபமா நடிச்சாங்களா? துஷாரோட பெர்ஃபார்மன்ஸை நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணலாமா? ஆஹா, இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. கிடைச்சதுக்கு டைரக்டர் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் அப்படின்னு அவனும் இறுக்கி புடிச்சுக்கிட்டான். விட்டுறாதடா, நல்லா இறுக்கி கட்டி புடிச்சுக்க அப்படின்னு ஒரு தத்ரூபமான பெர்ஃபார்மன்ஸை ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்தாங்க. டேய், நீ ஒரு நல்ல ஜோடியை ஒண்ணு சேர்த்து வச்சிருந்தேன்னா உன் மேல எனக்கு மரியாதை வந்திருக்குயா. சுஸ்மிதா சென்னு நாகார்ஜுனாவெல்லாம் வச்சு படம் எடுத்தேன்னாங்களே, கடைசியில ஒரு சின்ன பயலுக்கு அவனை விட மூத்த பொண்ண, வயசுல கூட இருக்கிற பொண்ண இப்படி ராங் கனெக்ஷன் கொடுத்து தோஸ்தானாவாக்கிட்டியேயா. என்னையா பண்ணி வச்சிருக்கிற? இந்த மாமா வேலையை பார்த்துட்டு போறதுக்கு தான் நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தியா? இந்த ஒரு வாரத்துக்கு நீ வராமலேயே இருந்திருக்கலாமேயா. இப்படி ஒரு சின்ன பயலுடைய வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணிட்டேயா. ஆக்சுவலா துஷாருன்றவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எதையாவது பெருசா சாதிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட வந்தவன். அவனுடைய பேச்சுல அது அப்பட்டமா தெரியுது. ஆனா நம்ம அக்கா வந்தது எதுக்கு? தப்பான ரீல்ஸு, ஆபாசமான நிறைய வீடியோஸை போட்டு சோசியல் மீடியால பாப்புலரான நபர் ஆரோரா சின்க்ளேர். அவங்க இந்த துஷாரை பயன்படுத்தி நம்ம லவ் கண்டென்ட்னு பண்ணோம்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள குறைஞ்சது எண்பது நாளுக்காவது இருக்கலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் துஷாருக்கு வலை விரிச்சாங்க. பாவம் பையன் அதுல மாட்டிக்கிட்டான். ஆக்சுவலா இவங்க அத்துமீறி பழகுறத அவன் ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல தடுத்து நிறுத்தணும், இது வெளியில தப்பா போகும் அப்படின்னு. ஆனா அவனும் இதை அலோவ் பண்றான், which means he is also இன்ட்ரெஸ்டட்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா you have to say no whoever it may be, but if you are allowing it, you are you are going to be in trouble. So இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸோ இல்ல யூடியூபர்ஸோ இவர்களுக்கு கருணை காட்டுவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஆதிரை மற்றும் நம்மளுடைய எஃப்ஜே அவங்களுக்கும் ட்ராக் போக ஆரம்பிச்சிருச்சு. வழக்கமா இது மாதிரியான விஷயங்கள்லாம் பிக் பாஸ் ஆரம்பிச்சு ஒரு இருபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் நடக்கும். ஆனா இது எல்லாமே வேக வேகமா முதல் வாரத்திலேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆரோரா சின்க்ளேர் அவர்கள் துஷார் அவர்களை பயன்படுத்திக்கிறது வந்து உண்மையிலேயே கேவலமான விஷயம். ஏன்னா இந்த பிக் பாஸ் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அவங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்னா, இன்ஸ்டாகிராம்ல கேவலமான ரீல்ஸ் போடுறது, அதுக்கப்புறம் சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக கேவலமான சைகைகள் செய்தது, அதுக்கப்புறம் நீங்க ஷால்லாம் போட மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. நான் ஷால் போட மாட்டேன், வேணா வெறும் ஷாலை மட்டும் போட்டு வீடியோ பண்றேன் அப்படின்னு பேசுனதாக இருக்கட்டும். அஹ் தன்னை வந்து பத்தாவதுல லவ் பண்ணி விட்டுட்டு போன ஒருத்தனை திரும்ப போய் அவன் கூட ஒரு நாள் ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவனுக்கு திரும்ப வெறி ஏத்திட்டு அரோரா நமக்கு திரும்ப கிடைக்க போறான்ற ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவனை அம்போன்னு ரோட்ல விட்டுட்டு வந்த அரோரா அவன் கூட போகும்போது பைக்ல ஏறி கட்டி பிடிச்சிட்டு போயிருக்காங்க. தேட்டர்ல போய் கையோட கை கோர்த்துட்டு படம் பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அவனை தொட விடாம அவனுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதே விஷயத்த துஷாருக்கும் இந்த பொண்ணு பண்ணிட்டா, துஷார் இந்த ரிலேஷன்ஷிப்பை சீரியஸா எடுத்துக்கிறான்னு வச்சுப்போம். அரோரா நம்மள உண்மையிலேயே வந்து விரும்புது, she is everything to him அப்படின்னு ஒரு நிலைமை கிரியேட் ஆகுது. அரோரா இல்லாம நம்மளால வாழ முடியாது அப்படின்னு ஒரு நிலைமை துஷாருக்கு வந்துருச்சு. அந்த சுச்சுவேஷன்ல அரோரா சொன்ன கதைப்படி விட்டுட்டு போனாங்கல்ல, ஒரு நாள் ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவனை ஏங்க விட்டுட்டு பாய் பாய் சொல்லிட்டு பிளாக் பண்ணி தூக்கி போட்டு போயிடுச்சுல அந்த பொண்ணு. அதே மாதிரி துஷாரை விட்டுட்டு போனா துஷாருடைய எதிர்காலத்திற்கு யார் பொறுப்பு? அவன் பிக் பாஸ்க்குள்ள சாதிக்கணும்னு வந்திருக்கிறான். ஆனா நீங்க கண்டென்ட் பண்ணணும், நூறு நாள் உள்ள இருக்கணும் அப்படின்றதுக்காக அரோரா வந்திருக்கீங்க. உங்களுக்கும் அவனுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு அரோரா. இந்த ஆரோரா சின்க்ளேர் என்கிற பலூன் அக்காவுக்கு பிக் பாஸ் வாய்ப்புன்றது எப்படி கிடைக்குது? இவங்க இன்ஸ்டாகிராம்ல ஆபாசமான வீடியோக்களை, ரீல்ஸுகளை போட ஆரம்பிக்கிறாங்க. நிறைய இளைஞர்களுடைய கவனத்தை பெறாங்க. அதுக்கப்புறம் யூடியூபுக்கு வர்றாங்க. யூடியூப்ல வந்து நிறைய கேவலமான விஷயங்களை செய்யறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டை பார்க்கணும், என்னுடைய ரொம்ப கவர்ச்சியான புகைப்படங்களை பார்க்கணும்னா நீங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கட்டி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் அதை சப்ஸ்கிரைபும் பண்றாங்க. Which means ஆறு லட்சம் ரூபாய் மாதம் சம்பாரிச்சிருக்கிறாங்க ஆரோரா சின்க்ளேர். இப்ப பிக் பாஸ்லயும் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. இவங்க ஒருவேளை துஷாரை வந்து யூஸ் பண்ணி லவ் கண்டென்ட் பண்ணி இவங்க நூறு நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா இதை பார்க்கக்கூடிய நிறைய இளம் பெண்கள் அப்போ ஆரோரா மாதிரி நம்மளும் ஆபாசமாக சோசியல் மீடியால பேசினா நமக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்குமா, குறிப்பாக பிக் பாஸ் போன்ற கதவுகள் நமக்காக திறக்கப்படுமா என்று நூறு விழுக்காடு நிறைய இளம் பெண்கள் தவறான வழிக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் முதல் வீக்கெண்ட் எபிசோட ஹோஸ்ட் பண்ணும்போது ஆரோரா சின்க்ளேரை பார்த்து சாதாரணமா ஒரு கேள்வி கேட்டதுக்கே ஆரோரா சின்க்ளேரால தாங்கிக்க முடியல, அழுகுறாங்க. நான் அந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு போறேன்னு பேசுறாங்க.
வெளியில இது மாதிரி லவ் கண்டென்ட் பண்ணி உங்களுடைய பேர் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சுன்னா எப்படி அந்த நெகட்டிவிட்டியை நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க? சரி, இதுக்கப்புறம் நான் ஆரோரா பத்தி வீடியோ போடல. இதே மாதிரி என்னுடைய சக யூடியூபர் எவனும் வீடியோ போடாம இருப்பானா? சமூக ஊடகங்கள்ல சோசியல் மீடியால ஆரோராக்கு எகெயின்ஸ்டா எழுதாம இருப்பானா? At the end of the day வெளியில வந்து பாத்தீங்கன்னா, ஐயோ நம்மளா இவ்வளோ கேவலமா இருந்திருக்கோம், நம்மள என்ன இவ்வளோ கேவலமா பேசியிருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக ஆரோரா சின்க்ளேர் will regret. சரி, நம்ம ஆரோரா சின்க்ளேரு, துஷாரு, இந்த ஆதிரை, எஃப்ஜே இவங்களெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சிருவோம். இந்த விஜய் டிவி என்கிற மாமா டிவியை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த சீசனுக்கு உங்களுடைய அஜெண்டா என்னடா? இந்த பெரிய வயசுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சின்ன பசங்களை பார்த்து ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற நரேட்டிவை யங்ஸ்டருக்கு மத்தியில செட் பண்றது தான் உங்களுடைய கேவலமான அஜெண்டாவா? அப்பட்டமா தெரியுது. நீங்க நினைச்சீங்கன்னா இப்படி ஒரு கண்டென்ட் வெளியில வர முடியாம உங்களால பண்ண முடியும். ஆனா நீங்க பண்ண மாட்டீங்க. அதை நோக்கி தான் வேலை செய்வீங்க. ஏன்னா ஆதிரையும் எஃப்ஜேவும் பழகுறது, அவங்க கையை பிடிக்கிறது, மடியில படுத்துக்கிறது, அதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து டெலகாஸ்ட் பண்றீங்க. இன்னொரு பக்கம் ஆரோரா சின்க்ளேரும் இந்த துஷாரும் பழகுறதை டெலகாஸ்ட் பண்றீங்க. இது மூலமாக இந்த சமுதாயத்திற்கு நீங்க என்ன கருத்து சொல்ல வர்றீங்க? அப்ப தப்பு இல்ல, யார் வேணாலும் யார் கூட வேணாலும் பழகலாம். இந்த மாரலி எத்திக்கலி அதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் அக்கா தம்பி அது மாதிரி எதுவுமே கிடையாது. யார் வேணுமானாலும் யாருடன் வேணுமானாலும் என்ன மாதிரியான உறவு வேணாலும் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நீங்க மறைமுகமா சொல்ல வரீங்களா? மறைமுகமா இல்ல, நேரடியாவே நீங்க சொல்ல வர்றீங்க. இது ஒரு மானங்கட்ட செயல் என்று மாமா டிவி விஜய் டிவியை கண்டிச்சு இந்த வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேன். பார்க்குற எல்லாருமே Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு ஃபாலோ பண்ணிக்கங்க. ஆரம்பத்தில் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் காமெடியாக ஃபன்னாக ஆரம்பித்தோம். இவ்வளோ சீரியஸாக முடிப்பேன் அப்படின்னு நானுமே எதிர்பார்க்கல. கீப் லைக்கிங், கீப் சப்ஸ்கிரைபிங். இணைந்திருங்கள் உங்கள் Mr Seyon சேனலோடு. அண்ட் இந்த ஆரோரா சின்க்ளேர் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. See in the next video. Bye.